ஓசூர் அருகே ஜூஜுவாடியில் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அசோக் லைலாண்ட் எதிரில் ஜூஜுவாடியில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க ஓசூர் மாநகராட்சி நகர அமைப்பு குழு தலைவர் மாமன்ற உறுப்பினர் ஒன்றாவது வார்டு அசோக் ரெட்டி தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் பாரத ரத்னா எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் 109வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக என்னும் மாபெரும் மக்கள் பேரியக்கத்தை உருவாக்கிய மக்கள் திலகத்தின் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி தேங்காய் உடைத்து கற்பூர தீபம் ஏற்றி மரியாதை செலுத்தி கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு உறுதுணையாக இருப்போம். தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணித்து தமிழர்களை தலைநிமிர வைப்பதற்கும் அநீதியை அழித்து நீதியை நிலைநாட்டுவதற்கும் அவர் ஏந்திய ஆயுதமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நம் அரசியல் எதிரிகள் எத்தனை திட்டங்கள் தீட்டினாலும் அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை வழங்குகின்ற கடமையும் பொறுப்பும் நம் அனைவர் முன்பும் இருக்கின்றது. அந்த பயணத்தில் கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருவருடைய உழைப்பும் ஆர்வமும் மிகவும் இன்றியமையாதது. உங்கள் முயற்சிகள் அனைத்திற்கும் என்றென்றும் நான் உறுதுணையாக இருப்பேன். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வோம், வெற்றி வாகை சூடுவோம் என்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதர், ஜே.எம். சீனிவாஸ், நாகரெட்டி, தனசேகர் ராஜா, மாதேஷ், அன்பு லக்ஷ்மணன், பாபு, கோபால், கணேஷ், செந்தில், மாதவன், குமார், பிரகாஷ், சிவராஜ், சந்திரசேகர், சந்திரமோகன், சதீஷ், சிவராஜ், சேகர், பாபு, ரமேஷ், கிருஷ்ணா, பொன்ராஜ், மஞ்சுநாத், முனிராஜ், மகளிரணி பொறுப்பாளர்கள் ஜெயலக்ஷ்மி, நந்தினி, ரத்தினம்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.